ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. முப்பத்தைந்து. இளவேனிற் பத்து. இளவேனில் காலத்தில் திரும்பி விடுவேன் என்று உறுதி கூறிவிட்டு தலைவன் பொருளீட்ட செல்கிறான். இளவேனில் பருவம் வந்தும் தலைவன் திரும்பவில்லை. எனவே தலைவி தன் தோழியிடம் சொல்லித் தலைவி கலங்குகிறாள். ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்று நாற்பத்தி ஒன்று. அவரோ வாரார் தான் வந்தன்றே. குயிற்படை இன்குரல் அக அயிர்கேழ் நுண்ணரல் நுடங்கும் பொழுதே. மூன்று நூற்றி நாற்பத்தி ஒன்று. பெண் குயில் தன் இனிய குரலில் பாடுகிறது. ஆற்றில் வரும் தெளிந்த நீரில் நுண்ணிய மணல் படிகிறது. அவர் வரவில்லை. இளவேனில் வந்துவிட்டது. ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்று நாற்பத்தி இரண்டு. அவரோ வாரார் தான் வந்தன்றே. சுரும்புகளித்து ஆலும் இருஞ்சினை கருங்கால் நுணவம் கமழும் பொழுதே. மூன்று நூற்றி நாற்பத்தி இரண்டு. வண்டுகள் களிப்புடன் தேன் உண்டு பாடுகின்றன. வலிமை மிக்க கிளைகளில் நுணா பூ பூத்திக் கமழ்கிறது. அவர் வரவில்லை. இளவேனில் வந்துவிட்டது. ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்று நாற்பத்தி மூன்று. அவரோ வாரார் தான் வந்தன்றே. திணிநிலை கோங்கம் பயந்த அணிமிகு கொழுமுகை உடையும் பொழுதே. மூன்று நூற்றி நாற்பத்தி மூன்று. திணித்து கொண்டு கோங்கம் பூ மொட்டு விரிகிறது. அவர் வரவில்லை. இளவேனில் வந்துவிட்டது. ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்று நாற்பத்தி நான்கு. அவரோ வாரார் தான் வந்தன்றே. எழில்தகை இருண்முலை பொலியப் பொறிப்பூம் புன்கின் முறிதிமிர் பொழுதே. மூன்று நூற்றி நாற்பத்தி நான்கு. மணம் மிக்க குரவம் பூ பாவைகள் கொய்யும் காலம் வந்துவிட்டது. அவர் வரவில்லை. இளவேனில் வந்துவிட்டது. ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்று நாற்பத்தி ஐந்து. அவரோ வாரார் தான் வந்தன்றே. வலஞ்சுரி மராம் வேய்ந்து நம் மணங்கமழ் தண்பொழில் மலரும் பொழுதே. மூன்று நூற்றி நாற்பத்தி ஐந்து. அதிரல் பூக்கள் புதிது புதிதாக பூத்து ஆற்றின் கன்னங்களாகிய நுண்மணல் படிவில் கொட்டி கிடக்குகின்றன. அவர் வரவில்லை. இளவேனில் வந்துவிட்டது.
ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்று நாற்பத்தி ஆறு. அவரோ வாரார் தான் வந்தன்றே. அஞ்சினை பாதிரி அலர்ந்தன. செங்கண இருங்குயில் அறையும் பொழுதே. மூன்று நூற்றி நாற்பத்தி ஆறு. அழகிய கிளைகளில் பாதிரி பூக்கள் பூத்து கிடக்கிறது என்று குயில்கள் பாடுகின்றன. அவர் வரவில்லை. இளவேனில் வந்துவிட்டது. ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்று நாற்பத்தி ஏழு. அவரோ வாரார் தான் வந்தன்றே. எழில்தகை இளமுலை பொலியப் பொறிப்பூம் புன்கின் முறிதிமிர் பொழுதே. மூன்று நூற்றி நாற்பத்தி ஏழு. பொறி பொறியாக புன்கம் பூக்கள் பூத்து கிடக்கின்றன. நம்முலைகளில் புன்கம் பூக்களை அணிந்து கொள்ளும் பொழுது இது. புன்கம் பூக்கள் குளுமை தரும். அவர் வரவில்லை. இளவேனில் வந்துவிட்டது. ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்றி நாற்பத்தி எட்டு. அவரோ வாரார் தான் வந்தன்றே. வலஞ்சுரி மராம் வேய்ந்து நம் மண்கமழ் தண்பொழில் மலரும் பொழுதே. மூன்று நூற்றி நாற்பத்தி எட்டு. மராம் பூக்கள் வலப்புறமாக சுழன்று பூத்து மணக்கின்றன. அவர் வரவில்லை. இளவேனில் வந்துவிட்டது. ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்றி நாற்பத்தி ஒன்பது. அவரோ வாரார் தான் வந்தன்றே. பொறிகால் மாஞ்சினை புதைய எரிகால் இளந்தளிர் ஈனும் பொழுதே. மூன்று நூற்றி நாற்பத்தி ஒன்பது. புரிந்த கொம்புகளை உடையது மாங்கிளை. அதில் தீ எரிவது போல மாவிலைகள் தளிர் விட்டிருக்கின்றன. அவர் வரவில்லை. இளவேனில் வந்துவிட்டது. ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்றி ஐம்பது. அவரோ வாரார் தான் வந்தன்றே. வேம்பின் ஒன்பு உரப்பத் தேம்படு கிளவியவர் தெளிக்கும் போதே. மூன்று நூற்றி ஐம்பது. வேப்பம் பூ பூத்தது கிடக்கிறது. அவர் வருவேன் என்று சொன்ன காலம் இதுதான். அவர் வரவில்லை. இளவேனில் வந்துவிட்டது.